Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. நான் வணக்கம்னா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா.
நான் தவெகவோட தலைவர் நடிகர் விஜய் அவர் வந்து கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறதுக்காக கரூர் வரேன்னு சொல்லியிருக்காரு. அவர் வரத்துக்கு தமிழக காவல்துறையோட தலைவர் டிஐஜி அவருக்கு வந்து ஒரு இது கடிதம் கொடுத்துருக்காங்க பாதுகாப்பு கேட்டு. அதுல வந்து பல்வேறு கண்டிஷன்கள், எனக்கு இப்படியெல்லாம் இருந்தாதான் நான் வந்து கரூருக்கு வர முடியும், மக்களை வந்து சந்திக்க முடியும், அதனால எங்களுக்கு இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு கண்டிஷன்களை வந்து இவர் விதிக்கிறாரு காவல்துறைக்கு. அது குறித்து உங்களுடைய பார்வை என்னன்னு சொல்லுங்க.
இல்ல, இவ்வளோ பயந்த இவ்வளோ பயந்து நடுங்கி போயிருக்கிற நடிகர் விஜய், இப்ப என்ன உனக்கு, நீ யாரு, உனக்கு தெரியுமா? சட்டம் தெரியுமா? அரசாங்கம் தெரியுமா? இந்த நாட்டினுடைய இதற்கு முன்பு இருந்த நிலைப்பாடுகள்லாம் தலைவர்களுக்கெல்லாம் எப்படி செஞ்சிருக்காங்கன்னு தெரியுமா? உன்னை விட புகழ்பெற்ற நடிகர்கள்லாம் இருந்த பூமி இது. இன்னும் கேட்டா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற போது மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கோடு அந்த காலத்திலேயே மிகப்பெரிய அளவிற்கு நடிகர்கள்லாம், மக்கள் திலகம் எம்ஜிஆர்னு ஏன் அவருக்கு பேர் வந்தது? மக்கள் கூட்டம் அதிகமா சேர்ந்தது. முத்தமிழறிஞர் கலைஞர் போகின்ற பொழுதே அப்படிப்பட்ட கூட்டங்கள்லாம் லட்சக்கணக்கில் கூடிய இடங்கள்லாம் உண்டு. ஆனால் எங்கேயும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எங்க இயக்கம், எங்க கட்சி, எங்க தோழர்கள் எங்களுக்கு பாதுகாப்பு தருவாங்க, நீ ஒண்ணும் அதுக்காக ஒண்ணும் கஷ்டப்பட்டுக்க வேணாம்னு அரசாங்கத்துக்கு சொல்கிற தலைவர்கள் திராவிட இயக்க தலைவர்கள். இது என்னமோ புதுசா என்ன நினைச்சுக்கிட்டாப்புல, தன்னை ஒரு பெரிய கற்பனை உலகத்துல, பெரிய மாயா உலகத்துல தன்னை போல யாருமே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு தனக்காக உயிரை விட்டவர்கள், தன்னை பார்க்க வந்து அங்கே பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த குழந்தை குட்டிகளை இழந்தவங்க தவிச்சுக்கிட்டு இருக்கும் போது ஓடி போய் பக்கத்துல நிக்கிறதுக்கு தைரியம் உனக்கு இல்லைன்னா, நீங்க இதெல்லாம் செய்யலைன்னா நான் போக மாட்டேன்னா போகாம போயேன். ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், நடிகர் விஜய்க்கு சொல்றோம், இது என்ன ஒரு முதலமைச்சருக்கு ஒரு இந்த ஆளுநர் போன்று இருக்கிறார்களே அந்த நபர்களுக்கு ஏன் நீ கேட்கறத பார்த்தா ஒரு குடியரசுத் தலைவர் போகின்ற பொழுது வரா மாதிரி, வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் வந்தாருன்னா உடனே அவர் இத்தனாம் தேதி வராரு, அங்க இங்க எங்க பாதுகாப்பு எல்லாம் சரியா கொடுக்கணும்னு சொல்ற மாதிரி, நீ சென்னையில இருந்து நீ போறதுக்கு கரூர் போறதுக்கு இவ்வளவு வேலைகள் செய்தால் என்ன அர்த்தம்? உண்மை என்ன, அதுல இருக்க நோக்கம், அதை நம்ம பார்க்கணும். நான் ஸ்டேஷனுக்கு போனா இவ்வளவு போலீஸ், ஏர்போர்ட்டுக்கு போனா அவ்வளவு போலீஸ், நான் போய் நின்னா என்னை சுத்தி போலீஸ், எங்க பார்த்தாலும் போலீஸ் ஜீப்பு வாங்கின, நீ யாரியா? என்ன அரசாங்கமா என்ன நினைச்சுக்கிட்ட?
இல்ல, அவரு வழியில வரும்போது அவரை தொடர்ந்து பின்தொடர்ந்து எந்த வண்டியும் வரக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப எப்படி ரோட்ல வண்டிங்களே போகாம இருக்க முடியுமா?
சிஎம் வரும்போது கூட சிஎம் சொல்லி இருக்காரு, நான் வர வழியில வந்து நீங்க வந்து வண்டிகளை எப்பயுமே பிளாக் பண்ணக்கூடாது, அடைக்கக்கூடாது, அவங்க மக்கள் பொதுமக்கள் வந்து அன்றாட பணி பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் உத்தரவிட்டிருக்காரு. அதனால சிஎம் வரும்போது வந்து அவர் வர அந்த செகண்ட் மட்டும்தான் இது பண்ணுவாங்க, மற்ற நேரம் ஓப்பன்ல விட்டுருவாங்க, வண்டி எல்லா வண்டியும் போயிட்டு இருக்கும். அது நானே கண் கூட பார்த்திருக்கேன். ஆனா இவர் எப்படி என்ன தொடர்ந்து எந்த ஒரு வண்டியும் பின் பின்தொடரக்கூடாது, யாரும் வரக்கூடாது, துப்பாக்கி ஏந்திய போலீஸ் என் பின்னாடியே வரணும், இதெல்லாம் அவருடைய இந்த பயத்தை காட்டுது இல்லைங்களா?
நம்முடைய முதல்வர் தலைவர், மக்கள் தலைவர், இயக்க தலைவர், சமூக நீதிக்காக மக்களோடு மக்களாக கலந்து பழகக்கூடிய ஒரு தலைவர். முதல்வராக இருந்தாலும் கூட அவர்களுடைய அன்றாட பணி பாதிக்கக்கூடாது. அவர்களுக்கு இப்ப ஆம்புலன்ஸ் போறதே நடிகர் விஜய் போன்றவர்கள்லாம் குதிக்கிறாங்க, எடப்பாடி போன்றவர்கள்லாம் குதிக்கிறாங்க, ஆம்புலன்ஸே அடிச்சு விரட்டுறாங்க, ஆம்புலன்ஸே போகக்கூடாதான் இவங்க கூட்டத்துல. இதெல்லாம் எங்க கத்துக்கிட்டானுங்க? எதுக்காக சொல்றோம்னா, மக்களை பற்றி கவலைப்படாமல் மக்களை ஏமாத்துறதுக்காக வேஷம் போடக்கூடிய ஆள் என்பது இதுல இருந்து வெளிப்படையா தெரியுது. நீ வந்து போ, உனக்கு இப்படி எல்லாம் செய்ய முடியாதுப்பா, பார் உனக்கு பாதுகாப்பு, நீ பயந்து கிடக்குற, அதனால இன்னைக்கு கொடுத்திருக்கிறதே அதிகம். யூனியன் கவர்மெண்ட் கொடுக்க சொல்லி கொடுத்து பயங்கரமா போலீஸ் இதுவே அதிகம். இதெல்லாம் இதுக்கு முந்திலாம் யாருக்கும் செஞ்சது கிடையாது. இவ்வளவு போலீஸோட வரும்போது நீ பாட்டு போய் அவங்களுக்கு இருபது லட்ச ரூபா பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இன்னும் கொடுக்கல. உன் கட்சியை சேர்ந்தவன் யாரும் போய் அவங்க கண்ணீரை கூட துடைக்கல. மாச கணக்காகி அவங்களாம் பாவம் கஷ்டத்தோடு இதா இருக்கும்போது திடீர்னு போய் அப்படியே இதுல வானத்திலேருந்து குதிக்கிற மாதிரி. ஆனா இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் இந்த காவிகளோட சேர்ந்தாலே இப்படிப்பட்ட கூட்டம் கூச்சல் தான் வரும். தன்னை பெரிய இவன் நினைச்சுக்கின்னு நீ அங்க போய் சேர்றதுக்கு இவ்வளவு கண்டிஷன் போட்டா, உண்மையிலேயே சொல்றோம், நடிகர் விஜய் பொது வாழ்க்கை பொது வாழ்க்கைக்கு தகுதி இல்லாதவர், அது இல்லாம தரம் இல்லாதவர். எல்லாருமே இன்னைக்கு சினிமா உலகத்திலேயே யாரும் இப்ப விஜயை வந்து பார்க்கும்போதெல்லாம் கால் தூக்கிட்டு போறாங்க. ஏன் இப்படி போறாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீ என்னய்யா உனக்கு என்ன, நீ அங்க போய் என்ன உன்னால நல்லா தெரிஞ்சுக்கணுமா? கூட இருக்கிற புசிலாம் யாரு? புஷியா இருந்தாலும் ஒரு ஆளு நல்லா அவங்க ரசிகர்களுக்காக சொல்றேன், இன்னும் பாவம் ஏமாந்துகிட்டு இருக்கிற சின்ன பிள்ளைங்க இருப்பாங்க, அந்த பிள்ளைங்களுக்காக சொல்றேன், நல்லா யோசிச்சு பாருங்கப்பா. விஜய் படம் நடிச்சதுல இருந்து கை தட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு கூட இருக்கக்கூடிய தம்பிங்க எத்தனை ஆண்டுமாக விஜய் நடிக்கும் போது இருந்தாங்க, பெரியவங்களா இருக்காங்கல்ல இன்னைக்கு. அவங்கள யாரும் அவருடைய கட்சிக்கு பதவியில வராமா, பொறுப்பெல்லாம் வரமாட்டாங்களாம். உன்ன மாதிரி இருக்கிறவங்க பதவிக்கு வந்தா உன்ன மாதிரி இருக்கிறவங்களுடைய உணர்வு தெரியும். புஸ்ஸி யார் தெரியுமா? புதுச்சேரி. புதுச்சேரியில புஸ்ஸி தொகுதியில நின்னதுனால புஸ்ஸின்னு ஒரு பட்டம் வேற. அதோட சரி, அந்த நபர் தான் உன் கட்சிக்கு பொதுச் செயலாளர். ஏன் தமிழ்நாட்டில் இல்லையான்னு கேளு.
உன் ஆளை பார்த்து கேளு, உன் விஜயை பார்த்து. தமிழ்நாட்டுல யாரும் இல்லையா? இப்ப ஆதவ் அர்ஜுனா அப்படின்றவங்களாம் அப்படி விஜய் படத்தை பார்த்து கை தட்டினவங்களா? விஜய் வரும்போது குதிச்சு ஒன்ன மாதிரி குதிச்சவங்களா? இல்ல, அவங்களுக்கு எல்லாமே சாதாரண விஷயம். கோடிக்கணக்கான பணத்தை திருடி கொண்டு இருக்கிற கூட்டம் விஜய் கூட உக்காந்துக்கிட்டு விஜய்க்கு வழிகாட்டுறாங்க. விஜய் கொஞ்சமாவது மனிதாபிமான மனித நேயம் இருந்தார் கண் எதிரில் கீழே விழுறீங்கப்பா, பெண்கள் விழலாங்க, குழந்தைங்க விழுது, எல்லாம் அடிச்சுக்கிட்டு கீழே விழுந்து கதறுதுங்க. என்ன பண்ணிருக்கணும்? போலீஸை தட்டி விட்டுட்டு அந்த மாதிரி நாலு பசங்க மேல ஏறானுங்க பாவம் இளைஞர்கள். அந்த இளைஞர்களை விஜய் கண்ணு முன்னாலேயே அப்படியே குண்டு கட்ட தூக்கி எரியறான். பொறுமையா இருக்கும் பாவம் பிள்ளைங்களுக்கு அடிபட, இறக்கி விடு அப்படின்னு சொல்லாம்ல, இறக்கி விடுன்னு சொல்லாம்ல, இரு இரு ஏன்பா இனிமே ஏறாதீங்கப்பா இறங்குப்பான்னு மைக்கு சொல்லாம்ல. அப்படியே வேடிக்கை பார்க்கறான். அவன் தூக்கி போடுறான், தூக்கி கீழே போட்டான்னா போய் தலையில எப்படி விழுவாங்க? இல்ல அங்க இருக்கிற கூட்டத்தின் மேல் விழுந்தார்கள். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். கலவரம், கஷ்டம், நஷ்டம், காயம் வருதுன்னாங்களா அந்த கோயில்கள் தூக்கி போட்டா ஜனங்க மேல போய் விழலாம். இதெல்லாம் வீடியோவிலேயே இருக்கு. அதை வேடிக்கை பார்க்கின்ற பொழுது விஜயுடைய மனசு என்ன தெரியுது இல்ல? உனக்காகலாம் எதுக்காகவும் கவலைப்படாத ஒரு ஆளு, எதை பார்த்தாலும் சினிமான்னு நினைச்சுக்கிறது, ஷூட்டிங்னு நினைச்சுக்கிறது. இன்னும் கூட கேட்டினா இன்னும் ஒரு பெரிய இது என்ன தெரியுமா? நீங்க நெருக்கிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு அங்க இருக்கிறீங்க. எட்டே முக்காவுக்கு நாமக்கல்லில் பேச வேண்டிய விஜய், இதெல்லாம் மறுக்க சொல்லுங்க. விஜய்க்கு ஆதரவு கொடுக்கிறது யாரு? பாரதிய ஜனதா என்ற பாசிஸ்டுகள், கோட்சேவினுடைய பேரன்கள், காந்தியை சுட்டு கொண்ட கோட்சேவின் பேரன்கள்லாம் விஜய் பக்கத்தை வந்து நின்று ஆதரிக்கிறாங்க. நாம அதை தான் கேட்கிறோம். எட்டே முக்காவுக்கு வரணும். ஒரு ஒரு மணி நேரம் லேட் ஆயிடுச்சு, பத்து நிமிஷம் இல்ல ஒரு ரெண்டு மணி நேரம் கூட லேட் ஆயிடுச்சுன்னா கூட பரவாயில்ல. எட்டே முக்காவுக்கு தான் நான் வீட்டை விட்டு வெளியில கிளம்புறேன்னா உன்னுடைய நடிகர் உன்னுடைய தலைவன் சொல்றிய விஜய், அந்த விஜய் தெரிஞ்சே செய்யற தப்பு. எட்டே முக்காவுக்கு சென்னையில புறப்பட்டா அங்க எத்தனை மணிக்கு போக முடியும்னு தெரியாதா? வெயில் கொடுமை நூத்தி பத்து டிகிரி நூத்தி எட்டு டிகிரின்னு மூணு நாள் அடிக்கிறது தெரியாதா? அங்க எட்டே முக்காவுக்கு ஜனங்க கூடுவாங்கன்றதெல்லாம் தெரிஞ்சு வேணும்னே வரான்னும் போது மனசாட்சி உள்ள யாராக இருந்தாலும் பாருங்க. அதை தான் நம்ம சொல்றோம். இப்படி நீ படுற கஷ்டத்தை பத்தி அந்த ஆள் கவலைப்படல. அதனாலதான் ஒரு மணிக்கு வர இடத்துக்கு ஆறு மணிக்கு வர்றது வந்துட்டு அப்படியே டான்ஸ் ஆடுற மாதிரி மேலே ஏறிக்கிட்டு என்ன பேசுன? சமூக நீதி பேசுனியா? இடஒதுக்கீடு பேசுனியா? தமிழ் மொழிக்காக பேசுனியா? எல்லாரும் நம்ம ஒன்றுபட்டு போராடுவோம்னு பேசுனியா? யூனியன் கவர்மெண்ட்ல இருந்து கல்விக்காக பணம் வரல, அதை வந்து அரசாங்கம் இல்ல நாங்க கேட்டு வாங்கி தரோம் அப்படின்னு நீ ஏதாவது போராடுறதுக்கு அறிக்கை கொடுத்தியா? ஒண்ணுமே கிடையாது. சும்மா வந்துட்டு ஏதோ டைலாக் பேசுற மாதிரி இப்படி அப்படி நடந்த அதுக்கே உன்னை போன்ற அந்த ரசிகர்கள்லாம் போவான், இந்த பக்கம் வந்தா கை தட்டினாங்க, இந்த பக்கம் வந்தா குதிச்சாங்க போனாங்க. அவங்கள கூட கண்டுக்காத இந்த விஜய் நடிகர் இன்னைக்கு நான் போய் ஆறுதல் சொல்ல போறேன். ஆறுதல் சொல்றதுக்கு எத்தனை நாள்?
ஏன் அடுத்த மாசம் சொல்ல, இல்ல அடுத்த வருஷம் சொல்ல, என்ன அர்த்தம்யா? ஒரு பாதிக்கப்பட்டவனுடைய நெஞ்சு வலிக்காது, அவன் கண்ணீர் வராது. ரசிகனா இருப்பான். நீங்களா சினிமாவோட விடுங்க, தியேட்டரை கை தட்டுறது
அந்த குழந்தை பாதிக்கப்பட்ட அந்த குழந்தையோட அப்பாட்ட பேசியிருக்காங்க. ஒரு குழந்தை இறந்துருச்சு, அந்த குழந்தையோட அப்பா கிட்ட வீடியோ கால்ல பேசியிருக்காரு. அப்ப வந்து அவர் என்ன, அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. என்ன கோரிக்கைன்னா, அந்த குழந்தையோட போட்டோ விஜய் மடியில வச்சு போட்டோ எடுத்தா போதும், அது எனக்கு லட்சியம் அவர் கூட எடுக்கிறதுக்கு அப்படின்ட்டு அந்த இறந்த குழந்தையோட அப்பா வந்து விஜய் கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. அது எப்படி, அது என்னன்னு சொல்லுங்க, என்ன மனநிலை?
அதுனா இதுதான்மா நாம அறிவுபூர்வமாக சிந்தித்து எல்லாரும் செயல்படக்கூடிய ஒரு சமூகத்தை வளர்த்துக்கிட்டு வரோம். நூறு சதவீதம் இன்னும் வளர்க்கல. தமிழ்நாட்டிலேயே இப்படி இருக்கிறார்கள் என்றால் இன்னமும் வெளி மாநிலங்கள்ல எல்லாம் பிஜேபி ஜெயிக்கிற அந்த மாநிலங்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னு நீங்க நினைச்சு கற்பனை பண்ணிக்கிறதுக்காக சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா தன்னுடைய குழந்தை தன்னுடைய பிள்ளையினுடைய இதை கூட இந்த நடிகன் மேல வச்சிருக்கிற அந்த கண்மூடித்தனமானது எல்லாத்தையும் மூட வைக்குது பாத்தீங்களா? இது இதை பார்த்துட்டு தான் விஜய் போன்ற ஆட்கள் தப்பு செய்யறது, தப்பு செய்யறத சரின்னு சொல்லுது. இந்த பேட்டியை கேட்டா ஆமா நானே நேத்து வரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட வருவேன். அவங்க வீட்லயே நாலு சாவு விழுந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க. அந்த பணத்துக்கு பணத்துக்கு பக்கத்துல நின்றுகிட்டு நான் போட்டோ எடுத்தா போதும், எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க இப்படின்ற எண்ணம் விஜய்க்கு வருது. இப்படிப்பட்ட பேட்டிகளை எடுத்து போடுறாங்களா, அதை சொல்லணும். யார் போய் பேட்டி எடுக்கிறது? நீ சொல்லி கொடுத்து கொடுக்குறியா? நமக்கு சந்தேகம் வருதுமா? நீங்க பேட்டி எடுக்கிறாங்க, அவங்க அந்த மாதிரி சொல்றாங்கன்னா குழந்தையோட இதுன்னா அவர் கண்ணீர் விட்டுருக்கலாம், அழுதுக்கலாம் பண்ணலாம். இல்ல இல்ல நீங்க இப்படி சொல்லுங்க, விஜய்க்கு நன்றி சொல்லுங்க, விஜய் இருபது லட்சத்துல இன்னொரு ஐம்பதாயிரம் சேர்த்து கொடுப்பாருன்னு சொன்னாங்களா? இல்ல ஏதோ ஒண்ணு இருபது லட்ச ரூபா வருது அப்படின்னும் போது ரைட், ஏதோ முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, நம்ம குடும்பத்துக்கு ஒரு தொகையாவது வருதே அப்படின்னு கூட கொஞ்சம் பேர் நினைச்சிருக்கீங்க. நம்ம அப்படின்னு பார்க்கணும். அதை எதுக்காக சொல்றோம்னா, உணர்வு வையப்பட்டவர்களாக இருக்கிற மக்கள் எந்த ரூபத்திலையும் நடிகர்களிடம் இப்படி ஒரு மயக்கம் இருக்கிறது என்பதை நடிகர் மேல கண்மூடித்தனமா மோதிக்கிட்டு சாவறது போறதுன்றது ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லையும் கடந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து எல்லைன்னு நான் சொன்னது வந்து அது பெரிய கஷ்டமான நிலைப்பாடுகள்ல நம்ம சொல்றது. இனிமேலுமா இதுக்கு மேலும் ஐயாதான் உழுந்து தொலைஞ்சிட்டியே, இதே போதாதா உனக்கு நம்ம சொல்றதான் நான் சொன்னது. ஆனாலும் கூட விஜயை போன்றவர்கள் தமிழ்நாட்டில் கற்பனை செய்து கொண்டு உலா வருவதற்கு காரணமாக இருக்கிற ஆர் எஸ் எஸ் கூட்டம், புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள், இந்த ஆனந்த இது மாதிரி போன்றவர்கள்லாம் டெல்லிக்கு போய் அங்கிருந்து டிக்டேட் பண்ண மாதிரி அங்கிருந்து வாங்கி விஜய்க்கு சொல்லி தராங்க. தமிழ்நாடு சர்க்கார், நாம் இன்னொரு வேண்டுகோள் வைக்கிறோம், விஜய் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
தமிழ்நாடு அரசாங்கம் பாதுகாப்பு போலீஸ் இப்ப எல்லாம் கொடுத்துருக்குது. நான் போறதுக்கே பயப்படுறேன் எனக்கு ஏர்போர்ட், இவருக்கு தனி விமானம். அப்பவே இவர் புத்தி தெரிஞ்சிச்சு இல்ல, ரசிகன் கேட்கணுங்க, ஏய் எங்களை மாதிரி ட்ரெயின்ல வா, எங்களை மாதிரி சாதாரண பஸ்ல வா பார்ப்போம், கார்ல வா பார்ப்போம். அது என்ன தனி விமானம்? எத்தனை லட்சம் கோடியை வந்து தனி விமானத்துல கொட்டுற, அந்த பணத்தை கூட நீ நாலு பேருக்கு உதவி செஞ்சு ஏன் இவ்வளவு நாள் ஒரு நூறு பேரை படிக்க வச்சிருப்பியா? ஏதாவது ஒரு சிறு குழந்தைகளுக்கு ஏதாவது நன்மை செஞ்சிருப்பியா? ஒண்ணுமே கிடையாது. தனி விமானத்துல வருவாராம் அப்படின்னா என்ன அர்த்தம்? துவக்கவே முதல் கோணல் முற்றும் கோணல். விஜயினுடைய செயல்கள் முதல் கோணலாக இருப்பது முற்றும் கோணலாக இருக்கும் என்பதற்கு இது ஒரு ஆதாரமாக இருக்கு. இதனுடைய விளைவுகளை பார்ப்போம். நாமும் தமிழ்நாட்டு மக்களுடைய நிலைப்பாடு என்னன்றது தெரியும். நிச்சயமாக நாம் உறுதியாக சொல்றோம், விஜய் போன்றவர்களுக்கு ஒரு இடத்தில் கூட இந்த தமிழ்நாட்டில் வாய்ப்பு வராது, ஒரு எம்எல்ஏ கூட வர முடியாது. ஆனால் பிஜேபி கூட்டம், காவிகளின் கூட்டம், விஜயுடைய கண்மூடித்தனம் ரசிகர்கள் உழைக்க வச்சு அவன் ஓட்டை வாங்கி தாங்கள் வெற்றி பெற்று வரலாமான்னு கற்பனையோடு திரிஞ்சிட்டு இருக்கிறானுங்க. இதுதான் இப்ப நடந்துட்டு இருக்குமா, வேற ஒண்ணு.
நன்றிங்கண்ணா, நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.